ஹாய், கொஞ்ச நாளாக ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன். இது இது ஒரு ரிலீஜியஸ் போஸ்ட், இராமாயண பாராயணத்தை பற்றியானது. நிறைய பேர் வந்து எங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கிறேன், இல்லை உறவுலையோ நண்பர்களுக்கோ யாருக்கோ உடம்பு சரியில்லை, ஏதாவது எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, ஏதாவது இதுக்கு பரிகாரம் உண்டா, மந்திரங்கள் அது எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த மந்திரம் சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய பேர்கிட்டேருந்து போஸ்ட் வருது. அண்ட் பல பேர் வந்து அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறவர்கள் நிறைய பேர், அந்த மாதிரி நம்பிக்கை கொடுக்குறவர்கள் பல பேர் இருந்திருக்காங்க. ஸோ I thought நிறைய பேருக்கு நிறைய மந்திரங்கள் எல்லாம் சஜஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாம் எஃபெக்டிவ் தான். ஒரு ஸ்பெசிஃபிக்கான இந்த இராமாயண பரிகாரம் அப்படிங்கிறதும் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கு. இதை பற்றியும் I thought I'll share. இது ஒரு வீடியோவே போட்டாக்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இது ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். ஸ்பெசிஃபிக்லி இதில் இராமாயண பரிகாரம் அப்படிங்கிறது, இப்போ இராமாயண பாராயணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். Ramayana த்தில் வந்து இராமாயண பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லா விதமான பாவங்களையும் போக்கி நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அது பண்ணுறதுக்கு பல விதமான முறைகள் இருக்குது. ஒன்றும் முடியல அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் நம்ம அதை குறைச்சி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் அது மாத்திரம் பேசிட்டு ஸோ என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் நான். ஸோ Ramayana த்தில் வந்து இராமாயண பாராயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் முடித்த பிறகும் அதுக்கு உண்டான சில ஸ்லோகங்களை சொல்லி ஆரம்பிக்கிறோம். ஆரம்பம் எப்படிங்கிறது அப்படின்னா, பொதுவாக வந்து
பிள்ளையாருக்கு ஒரு வந்தனம் சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் குருமார்களை நினச்சிக்கிறது, குலதெய்வம் சரஸ்வதி தேவி, அதுக்கு பிறகு வால்மீகி, ஆஞ்சநேயர், ராமர் தியானம் பண்ணி Ramayana த்தை தியானம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பாராயணம் பண்ணப்போ அந்த பாராயண பகுதியை முடித்து அதுக்கப்புறம் முடிக்கும்போது ஒரு மங்கள ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறதுன்றது ஒரு பொதுவான வழக்கம். இதில் மூன்று விதமான ஒரு நடைமுறைகள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நடைமுறைன்னா ஃபாலோ பண்ணுறது தான் இல்லை, தமிழ் அவ்வளோ தூரத்தில் இருக்குது. பொதுவாக வந்து ஸ்மார்த்த சம்பிரதாயம், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம், மாத்வ சம்பிரதாயம்னு இருக்குது. ஜென்ரலி என்னென்னா, ஆதிசங்கரை ஃபாலோ பண்ணுறவங்க, ராமானுஜரை ஃபாலோ பண்ணுறவங்க, மத்வாச்சாரியரை ஃபாலோ பண்ணுறவங்க அப்படின்னு பொதுவாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக எடுத்துக்கலாம். இன் ஜென்ரல் சைவர்கள், வைணவர்கள், மாத்வர்கள் அப்படிங்கிறது அப்படி புரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் நிறைய சைவர்கள். ஸோ எந்த விதத்தில் ஃபாலோ பண்ணுறதுனாலும் இந்த மாதிரி இதுக்கு உண்டான ஒரு ஒரு முறையை பின்பற்றி அதுக்கப்புறம் சொல்கிறது பெட்டர். சமஸ்கிருத ஸ்லோகங்கள் சொல்ல முடியாது, படிக்க முடியாது, தெரிய முடியாது அப்படிங்கிற நிறைய புஸ்தகங்களில் வந்து சமஸ்கிருத ஸ்லோகங்களினுடைய தமிழ் வடிவங்களே இருக்குது. தமிழ்லேயே வந்து சமஸ்கிருத ஸ்லோகங்களை கொடுக்குறாங்க. அதில் வந்து உச்சரிப்புக்கு ஏற்ற மாதிரி சிலதுலலாம் நம்பர் போட்டு கொடுக்குறாங்க, நம்பர் இல்லாமையும் நிறைய வருது. தமிழ் வடிவத்துலேயும் படிக்கலாம். அதுவும் இல்லையா பொழிப்புரை மட்டுமாவது படிக்கலாம். அந்த பொழிப்புரை மட்டுமே வந்து படிக்கிறதே ஒரு பழக்கமாக வச்சுக்கலாம். சுந்தரகாண்டம் ரொம்பவும் எஃபெக்டிவ், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. வேறு ஒன்றும் தெரியலன்னா கூட அந்த பொழிப்புரை மட்டுமாவது ஒரு கதை புஸ்தகம் படிக்கிற மாதிரியாக கூட படிக்கலாம். அது ரொம்ப எஃபெக்டிவ். That's it. இப்போது இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு ஜாதகத்தை பேஸ் பண்ணி ஒருத்தருக்கு இப்போது என்ன நட என்ன தசை தசாபுக்தியை பேஸ் பண்ணி இதில் கொடுத்துருக்காங்க. ஒருத்தருக்கு என்ன தசை நடக்கிறது, என்ன புக்தி நடக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி Ramayana த்தினுடைய எந்த காண்டத்தினுடைய எந்த அத்தியாயம் படிக்கிறது வந்து பாராயணம் பண்ணுறது பெட்டர் அப்படின்னு உமா சம்ஹிதையில் பரமேஸ்வரன் பார்வதி தேவியாருக்கு சொல்லியிருக்கிறது. அதை வந்து நான் கொஞ்சம் தொகுத்த மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து நான் அப்படியே இப்போ படிக்க தான் போகிறேன். ஸோ மேபி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ ஜஸ்ட் படிக்கிறேன். இதில் ஏதாவது யாருக்காவது ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்தால், ஏதாவது கொஸ்டின் இருந்தால் எனக்கு you can write to me. Okay. So நான் சூரிய தசையினுடைய ஒரு பொதுவாக சூரிய தசை நடக்கிறவர்கள் பண்ணக்கூடிய வந்து விஷயம் என்னென்னா, பாலகாண்டத்தில் நாற்பத்தி மூணாவது அத்தியாயம். சூரிய தசையில் சூரிய புக்தி நடக்கும்போது பாலகாண்டத்தினுடைய நாற்பத்தைந்தாவது அத்தியாயம். சூரிய தசை சந்திரபுக்தி ஆரண்ய காண்டத்தினுடைய பதினெட்டாவது அத்தியாயம். சூரிய தசை செவ்வாய் புக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய முதல் இரண்டு அத்தியாயங்கள் ஒன்று அண்டு ரெண்டு. சூரிய தசை புதன் புக்தி பாலகாண்டத்தினுடைய எழுபத்தைந்தாவது அத்தியாயம். சூரிய தசை குரு புக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய பதினேழாவது அத்தியாயம். சூரிய தசை சுக்ரபுக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய நூற்றி பதினெட்டாவது அத்தியாயம். சூரிய தசை சனி புக்தி யுத்த காண்டத்தினுடைய தொண்ணூத்தோராவது அத்தியாயம். சூரிய தசை ராகு புக்தி பாலகாண்டத்தினுடைய முப்பத்தி ஆறாவது அத்தியாயம். சூரிய தசை கேது புக்தி ஆரண்ய காண்டத்தினுடைய அறுபத்தி எட்டாவது அத்தியாயம்.
சந்திர தசையில் சுந்தரகாண்டத்தினுடைய ஐந்தாவது அத்தியாயம், அது பொதுவாக சந்திரதசையில் எல் சந்திரதசை முழுக்க அது சொல்லலாம். சந்திரதசையில் சந்திரபுக்திக்கு உத்தரகாண்டத்தினுடைய ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ரெண்டு அத்தியாயங்கள். சந்திரதசை சூரிய புக்திக்கு கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய மூன்றாவது அத்தியாயம். சந்திரதசை செவ்வாய் புக்திக்கு பாலகாண்டத்தினுடைய பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நாலு அத்தியாயங்கள். சந்திரதசை புதன் புக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது ஐந்து அத்தியாயங்கள். சந்திரதசை குரு புக்தி பாலகாண்டத்தினுடைய முதல் அத்தியாயம். சந்திரதசை சுக்ரபுக்தி யுத்தகாண்டத்தினுடைய நூற்றி இருபத்தி ஓராவது அத்தியாயம். சந்திரதசை சனி புக்தி ஆரண்ய காண்டத்தினுடைய முப்பதாவது அத்தியாயம். சந்திரதசை ராகு புக்தி பாலகாண்டத்தினுடைய நாற்பத்தொன்பதாவது அத்தியாயம். சந்திரதசை கேது புக்தி ஆரண்ய காண்டத்தினுடைய ஆறாவது அத்தியாயம். செவ்வாய் தசை செவ்வாய் தசைக்கு பொதுவானது பாலகாண்டம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள். செவ்வாய் தசனுடைய செவ்வாய் புக்தி உத்தர Ramayana த்தினுடைய எழுபத்தி ஆறாவது அத்தியாயம். செவ்வாய் தசை சூரிய புக்தி பாலகாண்டத்தினுடைய இருபத்தி மூணாவது அத்தியாயம். செவ்வாய் தசையில் சந்திரபுக்தி பாலகாண்டத்தினுடைய பதினேழாவது அத்தியாயம். சந்த் செவ்வாய் தசனுடைய புதன் புக்தி பாலகாண்டத்தினுடைய பதினாறாவது அத்தியாயம். செவ்வாய் தசை குரு புக்தி சுந்தரகாண்டத்தினுடைய ஐம்பத்தோராவது அத்தியாயம். செவ்வாய் தசை சுக்ரபுக்தி சுந்தரகாண்டத்தினுடைய ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம். செவ்வாய் தசையில் சனி புக்தி ஆரண்ய காண்டத்தினுடைய எழுபதாவது அத்தியாயம். செவ்வாய் தசை ராகு புக்தி யுத்த காண்டத்தினுடைய ஐம்பத்தொன்பதாவது அத்தியாயம். செவ்வாய் தசை கேது புக்தி யுத்த காண்டத்தினுடைய நூற்றி பதினாறாவது அத்தியாயம். அடுத்தது புதன் தசையில் புதன் தசைக்காரர்கள் எல்லாருக்கும் சுந்தரகாண்டத்தினுடைய முப்பத்தைந்தாவது அத்தியாயம். புதன் தசையில் புதன் புக்தி நடக்கும்போது பாலகாண்டத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாலு தரம் நான்கு முறை பாராயணம் பண்ணணும். புதன் தசையில் சூரிய புக்தி யுத்த காண்டத்தினுடைய தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயம். புதன் தசை சந்திரபுக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய நூற்றி பதினேழாவது அத்தியாயம். புதன் தசை செவ்வாய் புக்தி சுந்தரகாண்டத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம். புதன் தசை குரு புக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய எழுபத்தி நான்காவது அத்தியாயம். புதன் தசை சுக்ரபுக்தி ஆரண்ய காண்டத்தினுடைய ஒன்பது பத்து ரெண்டு அத்தியாயங்கள். புதன் தசை சனி புக்தி யுத்த காண்டத்தினுடைய நூற்றி பதினோராவது அத்தியாயம். புதன் தசை ராகு புக்தி யுத்த காண்டத்தினுடைய இருபத்தி எட்டாவது அத்தியாயம். புதன் தசை ராகு ராகு புக்தி தான் சொன்னோம், யுத்த காண்டத்தினுடைய இருபத்தி எட்டு. கேது புக்திக்கு சுந்தரகாண்டத்தினுடைய பதினான்காவது அத்தியாயம். குரு தசையில் சுந்தரகாண்டத்தினுடைய முதல் அத்தியாயம், குரு தசையினுடைய குரு புக்தி ஆரண்ய காண்டத்தினுடைய ஐந்தாவது அத்தியாயம், குரு தசையின் சூரிய புக்தி கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய நாற்பதாவது அத்தியாயம், குரு தசை சந்திரபுக்தி கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு நான்கு அத்தியாயங்கள், குரு தசை செவ்வாய் புக்தி பாலகாண்டத்தினுடைய ஐந்தாவது அத்தியாயம், குரு தசை புதன் புக்தியில் பாலகாண்டத்தினுடைய பதினைந்து, பதினாறு ரெண்டு அத்தியாயங்கள், குரு தசை சுக்ரபுக்திக்கு ஆரண்ய பாலகாண்டத்தினுடைய எழுபத்தி ஏழாவது அத்தியாயம், குரு தசை சனி புக்தியில் அயோத்தியா காண்டத்தினுடைய பதினாறாவது அத்தியாயம், குரு தசை ராகு புக்தியில் ஆரண்ய காண்டத்தினுடைய எழுபத்தி நான்காவது அத்தியாயம், குரு தசனுடைய கேது புக்தி சுந்தரகாண்டத்தினுடைய அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு ரெண்டு அத்தியாயங்கள். சுக்கிரதசை பார்க்குறோம். சுக்கிரதசைக்கு பொதுவான பொதுவானது பாலகாண்டத்தினுடைய எழுபத்தி மூன்றாவது அத்தியாயம். சுக்கிரதசை சுக்கிரபுக்தி சுந்தரகாண்டத்தினுடைய முப்பத்தாறாவது அத்தியாயம். சுக்கிரதசையில் சூரிய புக்தி பாலகாண்டத்தினுடைய அறுபத்தி ஏழாவது அத்தியாயம். சுக்கிரதசை சந்திரபுக்தி உத்தரகாண்டத்தினுடைய எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு நான்கு அத்தியாயங்கள். சுக்கிரதசை செவ்வாய் புக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய நூற்றி பதினைந்தாவது அத்தியாயம். சுக்கிரதசை புதன் புக்திக்கு உத்தரகாண்டத்தினுடைய ஆறு, ஏழு, எட்டு அத்தியாயங்கள். சுக்கிரதசை குரு புக்திக்கு பாலகாண்டத்தினுடைய பதினாலாவது அத்தியாயம். சுக்கிரதசையினுடைய சனி புக்தி யுத்த காண்டத்தினுடைய நூற்றி ரெண்டாவது அத்தியாயம். சுக்கிரதசை ராகு புக்தி ஆரண்ய காண்டத்தின் நான்காவது அத்தியாயம். சுக்கிரதசையில் கேது புக்தி யுத்த காண்டத்தினுடைய இருபதாவது அத்தியாயம். அடுத்தது சனி தசை உள்ளவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடியது பாலகாண்டத்தினுடைய முப்பதாவது அத்தியாயம். சனி தசையில் சனி புக்தி யுத்த காண்டத்தினுடைய எழுபத்தி நான்காவது அத்தியாயம். சனி தசை சூரிய புக்தி கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய அறுபத்தி ஆறாவது அத்தியாயம். சனி தசை சந்திரபுக்தி பாலகாண்டத்தினுடைய இருபத்தி ஆறாவது அத்தியாயம். சனி தசை செவ்வாய் புக்தி கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு அத்தியாயங்கள். சனி தசையில் புதன் புக்தி சுந்தரகாண்டத்தினுடைய ஐம்பத்தி நான்காவது அத்தியாயம். சனி தசையில் குரு புக்தி யுத்த காண்டத்தினுடைய முதல் அத்தியாயம். சனி தசையில் சுக்ரபுக்தி சுந்தரகாண்டத்தினுடைய முப்பத்தி எட்டாவது அத்தியாயம். சனி தசையில் ராகு புக்தி ஆரண்ய காண்டத்தினுடைய நாற்பத்தி நாலாவது அத்தியாயம். சனி தசையில் கேது புக்தி கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய ஆறாவது அத்தியாயம்.
ராகு தசை யுத்த காண்டத்தினுடைய எழுபத்தைந்தாவது அத்தியாயம் எல்லாரும் சொல்லலாம். ராகு தசையில் ராகு புக்தி நடக்கும்போது யுத்த காண்டம் ஐம்பதாவது அத்தியாயம். ராகு தசையில் சூரிய புக்தியின் போது பாலகாண்டத்தினுடைய எழுபதாவது அத்தியாயம். ராகு தசை சந்திர புக்தியின் போது உத்தரகாண்டத்தினுடைய முப்பத்தி ஓராவது அத்தியாயம். ராகு தசை செவ்வாய் புக்தியில் உத்தரகாண்டத்தினுடைய பதினாறாவது அத்தியாயம். ராகு தசை புதன் புக்தியில் யுத்தகாண்டத்தினுடைய நூற்றி இருபதாவது அத்தியாயம். ராகு தசையில் குரு புக்தியில் கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய இருபத்தி ஆறாவது அத்தியாயம். ராகு தசையில் சுக்ர புக்தியில் சந் சுந்தரகாண்டத்தினுடைய அறுபத்தைந்தாவது அத்தியாயம். ராகு தசையில் சனி புக்தியில் சுந்தரகாண்டத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம். ராகு புக்தியில் கேது சாரி ராகு தசையில் கேது புக்தியில் பாலகாண்டத்தினுடைய எழுபத்தி ஆறாவது அத்தியாயம். அடுத்தது கேது தசை பார்க்கலாம். கேது தசை கேது தசை இருக்கவங்க எல்லாருமே சொல்லக்கூடியது அயோத்தியா காண்டத்தினுடைய ஐம்பதாவது அத்தியாயம். கேது தசையில் கேது புக்தி நடக்கும்போது அயோத்தியா காண்டத்தினுடைய முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம். கேது தசை சூரிய புக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய நூற்றி பத்தாவது அத்தியாயம். கேது தசையில் சந்திரபுக்தி பாலகாண்டத்தினுடைய இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம். கேது தசையில் செவ்வாய் புக்தி அயோத்தியா காண்டத்தினுடைய நூறாவது அத்தியாயம். கேது தசையில் புதன் புக்தி யுத்த காண்டத்தினுடைய நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம். கேது தசையில் குரு புக்தி யுத்த காண்டத்தினுடைய நூற்றி பதினாறாவது அத்தியாயம். கேது தசையில் சுக்ரபுக்தி சுந்தரகாண்டத்தினுடைய அறுபத்தைந்தாவது அத்தியாயம். கேது தசையில் சனி புக்தி யுத்த காண்டத்தினுடைய ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம். கேது தசை ராகு புக்தியில் யுத்த காண்டத்தினுடைய அறுபத்தி ஏழாவது அத்தியாயம். இந்த அத்தியாயங்களெல்லாம் வந்து பாராயணம் பண்ணும்போது அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த தசாபுக்தியில் வருகிற கெடு பலன்கள் நீங்கும். ஏற்கனவே தசாபுக்தி நல்லதாக இருக்குன்னாக்கா அதனால் வர பலன்கள் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு உமா சம்ஹிதையில். எல்லாருக்கும் இதனால் நல்லது நடக்கட்டும்ன்ற ஒரு வேண்டுதலோட I hope you find this useful. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.